ஏன் ஷாபான் மாதம் சிறப்பானது? ஷாபான் மாதத்தில் ரமலானுக்காக நாம் ஏன் தயாராக வேண்டும்? நாங்கள் ஷாபான் மாதத்தில் எத்தகைய விடயங்களை செய்ய வேண்டும் என்ற விடயங்களை இந்த இடத்திலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். மதிப்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மலர்ந்திருக்கின்ற இந்த ஷாபான் மாதம் எல்லோருக்கும் புனிதமானதாக, பரக்கத்து பொருந்தியதாக ஆக வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு ஷாபான் மாதத்தின் சிறப்புகள் பற்றிய சில விடயங்களை அறிந்து கொள்ள இந்த சந்திப்புக்கு நுழைகின்றோம். முதலாவதாக நாம் ஏன் ஷாபான் மாதம் சிறப்பானது, இரண்டாவதாக ஷாபான் மாதத்தில் ரமலானுக்காக நாம் ஏன் தயாராக வேண்டும், மூன்றாவது விடயமாக நாங்கள் ஷாபான் மாதத்தில் எத்தகைய விடயங்களை செய்ய வேண்டும் என்ற விடயங்களை இந்த இடத்திலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஷாபான் மாதம் புனிதமான மாதம், சிறப்பான மாதம் எப்படி என்பதை இனி பார்ப்போம். அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பார்க்கின்ற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தஅவத்தை ஏற்ற இஸ்லாத்தின் ஆரம்பகால முஸ்லிம்கள் அவர்கள் அபிசீனியாவுக்கான முதலாவது ஹிஜ்ரத்தை 12 ஆண்களும் 4 பெண்களுமாக மேற்கொண்ட அந்த நிகழ்வு ரஜப் மாதத்தின் நடுப்பகுதியில் துவங்கி ஷாபானிலும் ரமலானிலும் முழுமையாக முடிந்திருக்கின்ற வரலாற்றை நாங்கள் பார்க்கிறோம். தொடர்ந்தும் ஷாபான் மாதத்தின் சிறப்பை பார்க்கின்ற போது முஸ்லிம்களுடைய முதல் கிப்லாவாக கருதப்பட்ட நீண்ட காலம் இருந்த பைத்துல் மக்திஸ் மக்காவிலே இருக்கின்ற காபாவை நோக்கி திரும்பியது. அத்தகைய நிகழ்வு புனிதமிகு ஷாபான் மாதத்திலே தான் அந்த மகத்தான நிகழ்வு நடைபெற்ற வரலாற்றை நாங்கள் பார்க்கிறோம். மட்டுமல்ல, ஷாபான் மாதத்திலே அபூ சுஃபியானினுடைய வியாபார கோஷ்டியை எதிர்கொள்வதற்காக முழுமையாக தயாராகி ரமலான் மாதத்தின் ஆரம்பத்திலே அவர்கள் நுழைந்து ரமலானினுடைய 17ஆம் அந்த இரவுகளில் அவர்கள் போர் செய்த வரலாற்றை நாங்கள் பார்க்கிறோம். மட்டுமல்ல, ஷாபான் மாதம் தொழுகை கடமையாக்கப்பட்ட ரஜபுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்ட ரமலானுக்கும் இடையில் இருக்கின்ற சிறப்பான மாதம் என்பதை நாங்கள் வரலாற்று ரீதியாக பார்க்க முடியுமாக இருக்கிறது. இனி நாங்கள் இந்த ஷாபான் மாதத்திலே அன்புக்குரியவர்களே ஏது செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும்? அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள், எங்களுடைய அமல்கள் நாளாந்தம் வாராந்தம் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படுகின்ற ஒரு ஏற்பாடு இருக்கிறது. அந்த வரிசையிலே நாங்கள் எல்லோரும் மலர்ந்திருக்கின்ற இந்த புனித ஷாபான் மாதம் முழுமையாக அல்லாஹ்வினால் நோட்டமிடப்பட்டு மலக்குகளால் நாங்கள் செய்கின்ற அமல்கள் எல்லாம் பதியப்பட்டு ரப்புல் ஆலமீனான அல்லாஹ்விடத்திலே முழு மாதமுமாக சமர்ப்பிக்கப்படுகின்ற அந்த செய்தியை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருப்பதை பார்க்கலாம். இரண்டாவதாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்திலே அதிகமான அமல்கள் செய்து, அதுவும் நோன்பு நோற்ற நிலையிலே அமல்கள் செய்து அந்த அமல்கள் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படுவதை சொல்லி எங்களுக்கு தூண்டியிருக்கிறார்கள். மூன்றாவதாக, இந்த மாதத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான மக்கள் பொடுபோக்காக இருப்பார்கள், அத்தகைய நிலையில் யாரும் இருந்துவிடக் கூடாது, இந்த மாதத்தை ரஜபுக்கும் ரமலானுக்கும் இடையில் இருக்கின்ற புனித மாதத்தை சிறந்த முறையில் கழித்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இனி நாங்கள் இந்த ஷாபான் மாதத்தை ரமலானுக்குள் நுழைவதற்கு முன்னால் எம்மை நாம் எப்படி தயார்படுத்திக் கொள்வது, எதனால் தயார்படுத்திக் கொள்வது என்ற அம்சங்களை பார்ப்போம். அன்புக்குரிய நேயர்களே, சகோதர சகோதரிகளே, மலர்ந்திருக்கின்ற கிடைத்திருக்கின்ற இந்த அவகாசத்தை நாங்கள் தவறவிடக்கூடாது. முதல் விடயமாக, அதிகமாக அல்லாஹ்வின் தூதர் இந்த ஷாபான் மாதத்திலே நோன்பு நோற்றிருக்கிறார்கள்.
நோன்பு நோக்கின்ற அந்த விடயத்தை நாமும் இந்த மாதத்தில் அதிகம் அதிகம் செய்ய முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். இரண்டாவது அம்சமாக இந்த மாதத்திலே அதிகம் அதிகம் குர்ஆன் திலாவத் செய்கின்ற பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு சலஃபு சாலிஹீன்கள் இந்த மாதத்தை ஷஹ்ருல் குர்ஆ, குர்ஆன் ஓதுகின்றவர்களது மாதம் என்று வர்ணித்திருக்கிறார்கள். மூன்றாவதாக ஜிக்ர் ஔராத் போன்ற அம்சங்களில் அதிகம் அதிகம் ஈடுபட வேண்டும். குறிப்பாக காலை மாலை ஔராதுகளை ஓதுவதிலும் ஒழுங்காக ஓதுவதிலும் அவைகளிலே மனமிடுவதிலும் ஈடுபட வேண்டும். நான்காவதாக நாங்கள் சதகாக்கள் கொடுக்கின்ற உயர்ந்த அமல்களில் ஈடுபட வேண்டும். ஐந்தாவதாக அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய உறவுகளுக்கு மத்தியில் கோபதாபங்கள், சிக்கல்கள் ஏதாவது ஏற்பட்டிருப்பின் அந்த பிணக்குகளை மறந்து மறைத்து மன்னித்து எங்களுடைய உறவுகளை எல்லாம் புதுப்பித்துக் கொள்கின்ற நல்ல விடயங்களில் நாங்கள் ஈடுபட வேண்டும். இது போன்ற இன்னொரு அந்த நல்ல அமல்களில் நாங்கள் எங்களை புதுப்பித்து எங்களை ஒரு புதிய மனோநிலைக்கும் புதிய செயற்பாடுகளுக்கும் ஆளாக்கி உருவாக்கி பரக்கத்து பொருந்த இந்த மாதத்தை நாங்கள் சிறந்த முறையில் கழித்து மாபெரும் பரக்காத்துகளையும் ரஹ்மாத்துகளையும் வேகமாக சுமந்து அள்ளி வருகின்ற ரமலானினுடைய அந்த மாதத்தில் நனைய வேண்டும், நுழைய வேண்டும். அந்த மாதத்தை முழுமையாக பயன்படுத்த வேண்டும். அதற்காக இந்த மாதத்தை நாங்கள் பயன்படுத்தி உண்மையிலே பயிற்சி எடுத்துக் கொள்ள வேண்டும். அத்தகைய ஒரு நிலையை எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் ஏற்படுத்தி இப்புனித மாதத்தை புனிதமாகவே கழிக்க தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.